ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பச்சை பயிர் கடைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம பச்சை பயிர், வரமிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இவைகளை எடுத்திருக்கோம். அதுக்காக நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கரில் விளக்கெண்ணெய் விட்டுக்கிறோம். அப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக இந்த மாதிரி அரிஞ்சிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி அரிஞ்ச வெங்காயத்தை அந்த எண்ணெயில் போட்டு குக்கரில் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கிறோம். நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுட்டு நல்லா வெங்காயம் நல்லா வணங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை பயிரை கழுவிட்டு நீட்டாக குக்கரில் ஆட் பண்ணி நல்லா நல்லா வணக்கி விட்டுக்கிறோம். நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம டேஸ்ட்டான சுவையான பச்சை பயிர் கடைசல் கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுறோம். பச்சை பயிர் நல்லா வேகணும்ல, அதுக்காக க்ளோஸ் பண்ணிடுறோம். அடுத்து நம்ம அதை தாளிக்கிறதுக்காக மறுபடியும் எடுத்து வச்சுருக்க வரமிளகா ஒன்று ஒன்றா தேவையில்லாத கட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை அதேமாதிரி எடுத்து தோல் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். எல்லாம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கணும். இதே மாதிரி சைஸுக்கு நறுக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீட்டாக. இந்த மாதிரி பொறுமையாக நறுக்கணும் பார்த்து. எல்லா வெங்காயத்தையும் இதே மாதிரியே பொடி பொடியாக நறுக்கிக்கணும். எல்லாத்தையும் நறுக்கி பிளேட்டில் ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் பிளேட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டு கருவேப்பிலையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை நீட்டாக ஆஞ்சி ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை தேவையில்லாத கட் பண்ணி தூக்கி போட்டு நல்லா இருக்க பழத்தை நீட்டாக இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி அழகாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதையும் பிளேட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் இதே மாதிரியே நீட்டாக கட் பண்ணி அழகாக கட் பண்ணி அழகாக பிளேட்டில் இந்த மாதிரி வச்சிடணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குக்கரில் வச்ச பச்சை பயிறு வெந்துருச்சான்னு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு விசில் அடங்குற வரைக்கும் நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி தாளிக்க போகிறப்ப அதுக்காக எண்ணெய் லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறம் ஜீரகம், கடுகு, கடலப்பருப்பு இவையில் உள்ளே போட்டு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகா, வெங்காயம் இவைகளை போட்டு நல்லா வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வணங்கி வர வரைக்கும் நல்லா வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி வணக்கி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். நீட்டாக அழகாக வதக்கி விட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வெந்துருச்சான்னு குக்கரை கழட்டிட்டு பார்த்தோம்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, நமக்கு மத்தில் கடையிறதுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உடனே வணக்கி வச்சுருக்க அந்த தாளித்ததில் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். ஏன்னா பச்சை வாடை வரக்கூடாது, அதாவது நல்லா வணக்கி விட்டுக்கணும். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு நல்லா வணங்கியிருக்குன்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பயிர் வேக வச்ச பச்சை பயிர் எடுத்து அந்த தக்காளியோட வதக்கலோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுக்கிறோம். மசிச்சு விட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு மசிச்சுட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் சூடு ஏற்றிக்கிறோம். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு அருமையாக வந்திருக்குன்னு. மரத்தில் மறுபடியும் கடைஞ்சி விட்டு அற்புதமான சுவையான பச்சை பயிர் கடைசல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையிலையும் மணத்துலேயும் அழகாக இருக்கும். நம்ம சாப்பிட சாப்பிட அற்புதமாக இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. Thank you for வாட்சிங்.